கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் தீமையில் வாழும்போது, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிற போது, அடிமை நிலையில் இருக்கின்ற போது, இந்த உலக போக்கிலான வாழ்க்கையை வாழும்போது உம் அன்பை சுவைக்க தவறுகிறோம். உம் அன்பில் இணைந்திருக்க தவறிவிடுகிறோம். இயேசுவே, உலகின் ஒளியானவரே, எங்கள் வாழ்க்கை இருளின் பாதைக்கு சென்று விடாமல் ஒளியாகிய உம்மை பற்றி கொண்டு வாழவும், ஒளியாம் இறைவனாகிய உம்மை பற்றி கொண்டு வாழ நல்ல மனமாற்றம் பெற்று நன்மைகள் செய்து உம் அன்பில் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். இந்த நாளையும் இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் உம் திருப்பாதம் ஒப்பு கொடுத்து உமது அருள் நன்மைக்காக வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.